Welcome friends and welcome to Iswar Crime Story. இந்த கேஸை நீங்கள் கேட்கும்போது இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களை யோசிக்க வைக்கும். இந்த கேஸில் நடந்த ஒவ்வொரு விஷயமும் நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. அந்த அளவுக்கு இந்த கேஸை கேட்கும்போதே நம்ம மனசை சுக்கு நூறாக உடைக்கக்கூடிய ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கலைன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. கர்நாடகா மாநிலத்தில் ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாவட்டம் இருக்குது. அந்த மாவட்டத்திலேயே அரிசிகரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் ஜவகல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராமம் இருக்குது. இந்த ஜவகல் கிராமத்தை சுற்றி நிறைய விவசாய நிலங்கள் இருக்குது. அங்கே இருக்கிற கிராம மக்கள் பெரும்பாலும் சொந்தமாக நிலம் வச்சுருப்பாங்க. அவங்க சொந்த நிலத்துல தினமும் விவசாய வேலை பார்க்கறது அவங்களுடைய பிரதான தொழிலாக இருந்துச்சு. ஆனால் நிலம் இல்லாத சில கிராம மக்கள் இருப்பாங்க. அவங்க சொந்தமாக நிலம் வச்சிருக்கவங்கள்ட்ட கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. இப்படிதான் அந்த கிராமத்தை சுற்றி இருக்கிற எல்லாருமே வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா செப்டம்பர் 15, 2025 இந்த ஜவகல் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்து கிராமத்துல ஒரு விவசாய நிலம் இருக்கு. அந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்துல ஒரு வாழை தோட்டம் ஒன்று இருக்கு. அந்த வாழை தோட்டத்துக்கு சொந்தமான விவசாயிகள் எப்பவும் போல வேலையை பார்க்கறதுக்காக அவங்க தோட்டத்துக்கு வந்திருக்காங்க. அப்படி அந்த வாழை தோட்டத்துக்குள்ள வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அவங்களோட வாழை தோட்டத்துக்குள்ள அவங்க பார்த்த காட்சி அவங்க கற்பனைக்கும் அப்பாற்பட்டது. 45 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் கொடூரமான முறையில சீரழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இந்த காட்சியை தான் அன்னைக்கு அந்த வாழை தோட்டத்துக்கு வந்த ஒரு விவசாயி பார்த்திருக்காரு. பயந்து போன அவரு உடனடியா பக்கத்துல இருக்க ஜவகல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்றாரு. கால் பண்ணி இந்த மாதிரி வாழை தோட்டத்துல ஒரு பெண்ணுடைய சடலம் இருக்கு, உடனடியா கிளம்பி வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு புகாரை கம்ப்ளைண்டா கொடுத்துட்றாரு. இதை கேட்ட ஜவகல் போலீஸ் உடனடியாக அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வராங்க. கூடவே ஃபாரன்சிக் டீம் எல்லாருமே வராங்க. சுத்தி தேடி பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு சொந்தமான எதுவுமே அங்க இல்லை. போலீஸ்க்கு முதற்கட்டமா அந்த பெண் யாரு அப்படிங்கிறதே தெரியல. அந்த பெண்ணோட முகத்தை ஒரு போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு அந்த உடலை மீட்டு அட்டாப்சிக்காகவும் அனுப்பி வச்சிடுறாங்க. பக்கத்துல இருக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு அட்டாப்சிக்காக அந்த உடலை அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் அந்த ஜவகல் போலீஸ் வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல அந்த உடலை பார்க்கும்போதே அலங்கோலமா இருந்துச்சு. அந்த உடலை பார்க்கும்போதே போலீஸ்க்கு ஒன்று தெளிவாயிருச்சு. இந்த 45 வயது மதிக்கத்தக்க பெண்ணை யாரோ இந்த வாழை தோட்டத்துக்குள்ள வச்சு அவங்கள கொடூரமான முறையில சீரழிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. முதல்ல இந்த பெண் யாருன்னு சொல்லிட்டு தெரிய வந்தாதான் இந்த கொடூரமான கொலையை பண்ணது யாருங்கிறது போலீஸ்க்கு தெரிய வரும். அதனால போலீஸ் முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, இந்த பெண் யாரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த பெண்ணோட பாடி கிடைச்ச அதே கிராமத்துல இந்த பொண்ணோட போட்டோவை காமிச்சு எல்லாத்துக்கிட்டுமே விசாரணை பண்ணாங்க. அப்ப அங்க இருக்கிற நிறைய பேத்துக்கு இந்த பெண் யாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. இவங்க இந்த கிராமத்தை சேர்ந்தவங்களே இல்ல, பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறது விசாரணையில தெரிய வந்திருக்கு. இந்த பெண் பக்கத்து கிராமத்துல குடியிருக்காங்க. இங்க இருக்கிற விவசாய நிலத்துல வந்து கூலி வேலை பார்த்துட்டு திரும்பவும் அவங்க ஊருக்கு கிளம்பி போயிருவாங்க. காலையில இருந்து சாயங்காலம் வரையும் இந்த விவசாய நிலத்துல வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிராமத்துக்கு கிளம்பி போயிருவாங்க. தினமும் இந்த பெண் வந்து இங்க வேலை செஞ்சுட்டு போறதை நாங்க பார்த்துருக்கோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணுடைய பேரு பாமா. அதனால போலீஸ் என்ன முடிவு பண்றாங்கன்னா, போலீஸ் என்ன முடிவு பண்றாங்கன்னா, பாமா இருக்கிற அந்த பக்கத்து கிராமத்துக்கு போனோம்னா தான் பாமாக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே தெரிய வரும். பாமாவோட கிராமத்துக்கு போய் விசாரணை பண்ணும்போது அங்க இருக்க ஒரு நபர் சொன்ன விஷயம் போலீஸ்க்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. போலீஸ்க்கு பாமாவோட உடல் செப்டம்பர் 15ஆம் தேதி கிடைச்சது. அதே டேட்ல பாமா பக்கத்து வீட்டுல ஒரு 17 வயசு பையன் கூட சண்டை போட்டிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ் விசாரணையில தெரிய வந்திருக்கு. அங்க இருக்கிற ஒரு கிராமவாசி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பெண்ணும் 17 வயசு இருக்கிற ஒரு பையனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. சரியா செப்டம்பர் 15ஆம் தேதி இவங்க 2 பேரும் சண்டை போட்டுட்டு இருந்ததை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. இதனால போலீஸ் அந்த 17 வயசு பையனை பிடிச்சி விசாரணை பண்றாங்க. ஸ்கூல் படிச்சுட்டு இருக்க பையன் இந்த மாதிரி ஒரு கொடூரமான கிரைமை பண்ணுவானான்னு சொல்லிட்டு போலீஸ்க்கே ஒரு சந்தேகமா தான் இருந்துச்சு. ஆனாலும் பாமாவோட பக்கத்து வீட்டுல தான் இந்த பையன் இருந்திருக்கான். அதனால இந்த கிரைமை இவன் பண்ணியிருப்பானோ அப்படிங்கிற மாதிரியும் போலீஸ் யோசனை பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி, எதுக்கும் விசாரணை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பையன்கிட்ட போய் விசாரணை பண்றாங்க. போலீஸை பார்த்தோன்னே அந்த 17 வயசு பையன் பயப்பட ஆரம்பிக்கிறான். அவனோட உடம்பு எல்லாமே வேர்க்க ஆரம்பிக்குது. இதை பார்த்தோன்னே போலீஸ்க்கு தெரிய வந்துருச்சு, இவன் கண்டிப்பா ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது தெரிய வந்துருச்சு. அது மட்டும் இல்ல, போலீஸ் கேட்கிற கேள்விக்கு எல்லாமே அவன் உளற ஆரம்பிச்சிருக்கான். இதனால அந்த பையனை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிட்டு அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்ணாங்க. போலீஸோட கிடுக்குப்பிடி விசாரணையில அவன் நடந்த மொத்த உண்மையும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கான். அந்த 17 வயசு பையன் சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸ் அதிகாரிகளும் அப்படியே உறைஞ்சு போய் நிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கொடூர கிரைமை 17 வயசுலயே இந்த பையன் பண்ணியிருக்கிறது போலீஸ்க்கே அதிர்ச்சியா இருந்துச்சு. 17 வயசுலயே சைக்கோவா மாறி 45 வயது மதிக்கத்தக்க அந்த பெண்ணை இவன் என்ன பண்ணான் அப்படிங்கிறத ஒன்னொன்னா சொல்ல ஆரம்பிச்சான். அப்படி அந்த 17 வயசு மதிக்கத்தக்க அந்த பையன் போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணான் அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். முதல்ல இந்த பாமா அப்படிங்கிற பேரே உண்மையான பெயர் கிடையாது. ஏன்னா அந்த பெண்ணோட பேரை எந்த ஆர்டிக்கல்லையுமே வெளியிடல. கூடவே கில்லரான அந்த பையனோட பேரையும் எங்கேயுமே வெளியிடல. அந்த பையனோட எதிர்காலம் பாதிக்கப்படும் சொல்லிட்டு அந்த பையனோட பேரையுமே எங்கேயுமே வெளியிடல. அதனால அந்த 45 வயது மதிக்கத்தக்க பெண்ணுக்கு பாமான்னு சொல்லிட்டு இது ஒரு கற்பனையான பெயர் தான். பாமா கர்நாடக மாநிலம் ஹாசன் அப்படிங்கிற மாவட்டத்துல அரிசிகரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாலுகா இருக்கு. அந்த தாலுகாக்கு பக்கத்துல தான் இந்த ஜவகல் அப்படின்னு சொல்லிட்டு கிராமம் இருக்கு. அந்த தாலுகாக்கு பக்கத்துல தான் இந்த ஜவகல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிராமமே இருக்கு. இந்த கிராமத்துக்கு பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க பாமா. பாமாக்கு திருமணமாகி கொஞ்ச நாள்லயே அவங்க கணவர் இறந்து போயிட்டாரு. பாமாக்கு குழந்தைகளும் இல்லை. கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவங்க கணவரை இழந்துட்டாங்க. கூடவே பாமாக்கு குழந்தைகள் யாருமே இல்லை. இதனால பாமா அந்த கிராமத்திலேயே தனியா வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு பெண் தனியா வாழ்றாங்கன்னா அவங்க எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கே நல்லா தெரியும். அந்த மாதிரி தான் பாமாக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்திருக்கு. கூடவே அவங்க கணவர் இறந்து போனாலும் அவங்க இன்னொரு ஆணை தேடி போகவே இல்லை. உடல் தேவைக்காகவும் சரி எதுக்காகவும் வேற ஒரு ஆணை தேடி போகல, வேற ஒரு கல்யாணமும் அவங்க பண்ணிக்கல. கணவன் இல்லைன்னா என்ன, ஒரு பெண்ணால வாழ முடியாதான்னு சொல்லிட்டு தனியா வாழ ஆரம்பிச்சாங்க. இப்படி இவங்க கணவன் இல்லாம தனியா வாழ்றதே அங்க இருக்க எல்லாத்துக்குமே பொறாமையா இருந்துச்சு. ஒரு பெண் கணவன் இல்லாம தைரியமா அவங்க சம்பாரிச்சு வாழ ஆரம்பிச்சாங்க. பாமா அவங்க வாழ்வாதாரத்துக்காக பக்கத்துல இருக்க கிராமத்துல விவசாய நிலத்துல போய் கூலி வேலை பார்க்க ஆரம்பிச்சாங்க. எப்பவுமே இவங்க இருக்கிற கிராமத்துல இருந்து பக்கத்து கிராமத்துக்கு காலையில வேலைக்கு போவாங்க.
வேலையெல்லாம் முடிச்சு மாலையில தான் வீடு திரும்புவாங்க. இந்த மாதிரி கூலி வேலையில கிடைக்கிற பணத்தை வச்சு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு 17 வருஷத்துக்கு முன்னாடி பாமா வசிக்கிற அதே வீட்டு பக்கத்துல ஒரு தம்பதி இருந்திருக்காங்க. பாமா வசிக்கிற அதே வீட்டு பக்கத்துல ஒரு தம்பதி இருந்திருக்காங்க. அவங்க கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை. அவங்களும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிறது பிறக்கவே இல்லை. இதனால குழந்தை பிறக்கலைன்னா என்ன, நம்ம ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த தம்பதி ஒரு ஆண் குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. இருந்தாலும் பக்கத்துல இருக்க அந்த ஃபேமிலி வந்து கொஞ்சம் பணக்கார ஃபேமிலி. அதனால கணவன் மனைவி அதிகமா வீட்டுல இருக்க மாட்டாங்க. இதனால இந்த குழந்தைய வளர்க்கறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருந்துச்சு. அதனால வீட்டுக்கு ஒரு ஆளை வேலைக்கு வைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அப்பதான் பக்கத்து வீட்டுல இருக்க பாமா பக்கத்து கிராமத்துல போய் வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. நீ எதுக்கு அவ்வளவு தூரம் போய் கஷ்டப்படுற, எங்க வீட்டுல இருக்க இந்த குழந்தைய பாத்துக்கோ, உனக்கு வேண்டிய நல்ல சம்பளத்தை நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இந்த தம்பதிகள் சொல்றாங்க. இதை கேட்ட பாமாக்கும் அது சரின்னு பட்டிருக்கு. ஆரம்பத்துல இருந்தே பாமாக்கு குழந்தைகள் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே இவங்க கணவனை இழந்துட்டாங்க. கூடவே பாமாக்கும் குழந்தையே இல்லை. வேற ஒரு திருமணமும் அவங்க பண்ணிக்கல. அதனால இந்த குழந்தைய நம்ம குழந்தை மாதிரி வளர்க்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. அதனால பக்கத்துல இருக்க அந்த தம்பதியோட வீட்டுக்கு வேலைக்கு வரதா ஒத்துக்கிறாங்க. இப்ப அவங்க தத்தெடுத்த ஆண் குழந்தைய இவங்க தான் சின்ன வயசுல இருந்து வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தத்தெடுத்தது மட்டும்தான் அந்த தம்பதி. சின்ன வயசுல இருந்து அந்த பையனை அவங்க அம்மா மாதிரி இவங்க தான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆண் குழந்தைக்கு 6 வயசு ஆயிருச்சு. அப்ப அந்த தம்பதிகள் என்ன சொல்றாங்கன்னா, போதும், இதுக்கு மேல குழந்தைய நாங்க பாத்துக்கிறோம். குழந்தையா இருக்கும்போது தான் பாத்துக்கிறதுக்கு ஆள் தேவைப்பட்டுச்சு. இப்ப நீங்க தேவையில்லை, இதுக்கு மேல அந்த குழந்தைய நாங்களே வளர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு அந்த தம்பதிகள் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாமாவும் அவங்க பழைய கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா என்னதான் பாமா அந்த வீட்டுல இருந்து வேலை செய்யறதை விட்டாலும் அந்த சின்ன பையன் மேல அவங்களுக்கு பாசம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா சின்ன வயசுல இருந்து அவங்க தான் அம்மா மாதிரி அந்த பையனை வளர்த்துருக்காங்க. அதனால எப்பவுமே அந்த பக்கத்து வீட்டுல இருக்க அந்த தம்பதியோட பையன் மேல இவங்களுக்கு ஒரு பாசம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னதான் அந்த வீட்டுக்கு இதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகலினாலும் அந்த பையனுக்கு தேவையான உதவிகளை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த பையன் வளர வளர அந்த பையனோட மனசுக்குள்ள ஒரு தவறான எண்ணம் வர ஆரம்பிச்சுது. 6 வயசுக்கு அப்புறம் அந்த பையன் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பையனை ரெடி பண்றது, அந்த பையனுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே பாமா தான் பண்ணியிருக்காங்க. ஒரு அம்மா தன்னுடைய மகனுக்கு என்னெல்லாம் பண்ணுவாங்களோ அது எல்லாத்தையுமே அந்த பையனுக்கு அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா அந்த சின்ன பையன் வளர வளர இவங்கள ஒரு தவறான கண்ணோட்டத்துல பார்க்க ஆரம்பிச்சான். அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா வளரும்போது அவன் மனசுக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் உருவாக ஆரம்பிக்குது. அம்மா மாதிரி வளர்த்துக்கிட்டு இருக்க அந்த பெண்கிட்டயே தவறா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வர ஆரம்பிக்குது. இதனால நிறைய டைம் பாமாவை அவன் தவறா பார்க்க ஆரம்பிச்சான். இருந்தாலும் சின்ன பையன் தான் போக போக மாறிடுவான்னு சொல்லிட்டு பாமா நினைச்சாங்க. ஆனா கடைசியிலேயே அதுதான் அவங்களோட உயிரை எடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பாமாக்கு அப்ப தெரியல. இப்படியே அந்த பையன் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து அவனுக்கு 17 வயசு ஆயிருச்சு. அந்த பையன் வளர்ந்து அடோலசன்ட் ஸ்டேஜுக்கு வந்ததுக்கு அப்புறமும் அவங்கள தப்பா பாக்குறதை நிறுத்தவே இல்லை. ஒரு கட்டத்துல பாமா கிட்டயே நம்ம 2 பேரும் ஜாலியா இருக்கலாமான்னு சொல்லிட்டு அந்த பையன் கேட்டிருக்கான். இதை கேட்டு பாமா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப பாமா ரொம்பவே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு வெறும் 17 வயசு, எனக்கு 45 வயது. உனக்கு அம்மா மாதிரி எல்லா விஷயத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
என்கிட்ட வந்து இந்த மாதிரி தப்பா கேட்குறியேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லியிருக்காங்க பாமா. இருந்தாலும் அந்த 17 வயசு பையனோட பார்வை அவங்க மேல இருந்து மறையவே இல்லை. தொடர்ந்து அவங்கள தவறான கண்ணோட்டத்திலேயே பார்த்துட்டு இருந்திருக்கான். அந்த மாதிரி டைம்ல தான் அந்த பையனுக்கு 17 வயசு ஆகுது. சரியா செப்டம்பர் 15, 2025. சொல்லப்போனா பிறந்ததுல இருந்து 17 வயசு வரையுமே பாமா தான் அந்த பையனை ஒரு அம்மா மாதிரி வளர்த்துருக்காங்க. இப்போ அந்த பையனுக்கு 17 வயசு. சரியா செப்டம்பர் 15, 2025. அன்னைக்கு பாமா எப்பவும் போல பக்கத்துல இருக்க கிராமத்துக்கு கூலி வேலைக்காக கிளம்பிட்டு இருந்திருக்காங்க. அப்ப இவன் ஸ்கூலுக்கு போகாம பாமா கிட்ட இன்னைக்கு நம்ம ஜாலியா இருக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். அதாவது நம்ம ரெண்டு பேரும் தவறா நடந்துக்கலாமா, உறவு வச்சுக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்கான். இதை கேட்ட பாமாக்கு பயங்கர ஷாக். ஏற்கனவே அந்த பையனுக்கு புரியுற மாதிரி பல தடவை எடுத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கேட்காம இவன் இதே மாதிரி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். அதனால அன்னைக்கு பாமாக்கு கோவம் வந்துருச்சு. பயங்கரமா அந்த பையன் கூட சண்டை போட்டுட்டு அங்கிருந்து கிளம்பியிருக்காங்க. இப்படி பாமா அந்த 17 வயசு பையன் கூட சண்டை போடுறதுதான் அந்த கிராமத்துல இருக்க ஒரு நபர் பார்த்திருக்காங்க. இதுதான் பின்னாடி போலீஸ் விசாரணையில அந்த நபர் போலீஸ் கிட்ட சொல்லியிருப்பாரு. இப்ப சண்டை போட்டுட்டு பக்கத்துல இருக்க அந்த கிராமத்துக்கு அவங்க கூலி வேலை பார்க்கறதுக்காக கிளம்பி போயிட்டாங்க. ஆனா இந்த பையனோட மனசுக்குள்ள அவங்களை எப்படியோ அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கொடூரமான எண்ணம் கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சிச்சு. இதனால பாமா போற வழியில அவங்களுக்கு தெரியாமலேயே அவங்கள ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். பாமா கரெக்டா பக்கத்துல இருக்க அந்த கிராமத்துல இருக்க வாழை தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருக்காங்க. அங்க அவங்க சகஜமா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி திடீர்னு இந்த பையன் வந்து நின்றுருக்கான். இவனை பார்த்து பாமா அதிர்ச்சி அடையறாங்க. இங்க எதுக்கு வந்த, ஸ்கூலுக்கு போகலையான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அப்ப அவன் கொஞ்சம் கூட யோசிக்காம அவங்கள்ட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணியிருக்கான். இதனால பாமா அதிர்ச்சி அடைஞ்சு அவனை தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து ஓடுறாங்க. ஆனா இவன் ஒரு சைக்கோ மாதிரி அவங்கள துரத்தி பிடிச்சு அதே இடத்துல சீரழிக்க ஆரம்பிக்கிறான். சின்ன வயசுல இருந்து ஒரு தாய் மாதிரி வளர்த்துக்கிட்டு இருந்த பெண்ணுகிட்டயே தவறா நடக்க ஆரம்பிச்சிருக்கான். பாமா அவனோட பிடியில இருந்து விலகிறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களால முடியல. அதனால கத்துனா மட்டும்தான் நம்ம இங்கிருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு கத்தி கூச்சல் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால ஆத்திரம் அடைஞ்ச அவன் என்ன பண்றான்னா அவங்க சத்தத்தை அடக்கிறதுக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்கான். பக்கத்துல இருந்த ஒரு கல் எடுத்து அவங்க தலையிலேயே அடிச்சிருக்கான். கூடவே பக்கத்துல அவன் கையில என்னெல்லாம் கிடைக்குதோ அது எல்லாத்தையுமே தூக்கி பாமாவை கொடூரமான முறையில அடிச்சிருக்கான். அப்ப அவங்க சத்தம் கொஞ்சம் கொஞ்சமா அடங்க ஆரம்பிக்குது. அதே டைம்ல அவங்கள கழுத்தை நெரிச்சு அதே இடத்துல துடிக்க துடிக்க கொலை பண்ணியிருக்கான். கொலை பண்ணிட்டு அந்த இடத்துல அவங்க உடலை அப்படியே போட்டுட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி அவங்களோட வீட்டுக்கும் போய் சேர்ந்துட்டான். இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட அவன் கன்ஃபஸ் பண்ணும்போது போலீஸ் அப்படியே அதிர்ந்து போயிட்டாங்க. உடனே அந்த பையனை கைது பண்ணி சிறுவர் சீர்திருத்த பள்ளியில அடைச்சிட்டாங்க. ஆபத்து அப்படிங்கிறது யார் மூலியமா வேணாலும் வரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த கேஸ் வந்து சிறந்த உதாரணம். நம்ம தினமும் பார்த்து பழக்கப்பட்ட ஒரு முகத்தினாலேயே நமக்கு ஆபத்து வரும் அப்படிங்கிறத இந்த கேஸ் கண்டிப்பா உணர்த்தியிருக்கும். ஒரு 45 வயசு இருக்கிற ஒரு பெண்ணை 17 வயசு பையன் சீரழிச்சிருக்கான் அப்படிங்கிறது ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. இதே அதிர்ச்சி தான் உங்களுக்கும் இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.